ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நரைமுடி நல்லா கருமையாக மாற இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே செஞ்சால் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் உங்களோட முடி கருமையாக மாறும். எந்த அளவுக்கு வெள்ளை முடியை எந்த அளவுக்கு நம்ம கருமையாக மாற்றிருக்கோம் பாருங்கள். இதை நான் உங்களுக்கு லைவ் ரிசல்ட்டாக காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு லைவாகவே எல்லாமே சொல்லித்தரேன். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டிலேயே நேச்சுரலாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இதற்கு நம்ம இந்த மாதிரி மருதாணி இலையை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட மருதாணி இலைகள் இல்லை அப்படின்னா மருதாணி பொடியை நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம மூலிகை எண்ணெய், மருதாணி பொடின்னு எல்லாமே சேல் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி மருதாணி இலைகளை எடுத்து நல்லா மையாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக லெமன் சாறு விட்டுக்கலாம். உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, குளிர்ச்சி அப்படின்னா நீங்கள் அதை தவிர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி அரைச்சி அதை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்க போகிறேன் எந்த அளவுக்கு நரைமுடி இருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா பார்த்துக்கலாம். இதை நம்ம லைவாக சொல்கிறோம். இது முற்றிலும் உண்மை. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளாப்பே ஆகாது. கண்டிப்பாக 100% உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். எந்த அளவுக்கு உங்களோட முடி நல்லா வெள்ளையாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம லைவாக மைய அரைச்சி வச்சுருந்த மருதாணியை பேஸ்ட்டை நம்ம இதில் தடவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை பயன்படுத்தி தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் கவர் போட்டு இந்த மாதிரி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்தளவுக்கு முடி நீளமாக இருக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தலை ஃபுல்லாக வெள்ளை முடிகள் நிறைய இருக்குன்னா நீங்கள் கைகளில் கவர் பயன்படுத்தி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நம்ம சரியாக ஒரு மணி நேரம் அப்படியே தலையிலே ஊற விட்டுறணும். உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் விடுங்க போதும். இப்போ இதை நம்ம நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வெறும் தண்ணியில் இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வெள்ளை கலரில் இருந்த முடி எந்த அளவுக்கு கோல்டன் கலரில் மாறி இருக்குன்னு பாருங்கள். நம்ம மருதாணி அப்ளை பண்ணோன்னே இந்த மாதிரி நம்மளுக்கு கோல்டன் கலரில் நம்மளோட முடிகள் மாறும். நம்மளுக்கு வெள்ளை முடி மட்டும்தான் இந்த மாதிரி கலரில் மாறும். ஏற்கனவே கருப்பாக இருக்க முடி இன்னும் கருப்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் அவுரி இலை பொடி எடுத்துக்கலாம்.
இது உங்ககிட்ட இலைகளாக இருந்தால் நீங்கள் அதை தாராளமாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி தடவிக்கலாம். உங்ககிட்ட இலைகள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பொடி உங்களுக்கு பொடி வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நரைமுடி மூலிகை எண்ணெய், மருதாணி பொடி, அவுரி பொடின்னு இதை நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம கெமிக்கல் hair dye use பண்ணி கெமிக்கல் ஹேர் டையால் வர விளைவுகளை விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையாக நேச்சுரலான ஹெர்பல் இன்க்ரீடியன்ட்ஸ் பண்ணுற டையை அப்ளை பண்ணால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. இப்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம தலையில் நல்லா அப்ளை பண்ண முடியும். சரியாக இந்த மாதிரியான பதம், இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நரைமுடி இருக்கோ அந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு மருதாணி தேய்ச்சி அப்ளை பண்ணதில் நம்மளுடைய முடியோட கலர் கோல்டன் கலரில் இருக்கும். இப்போ அதில் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டை தடவிக்கலாம். நீங்கள் லைவாக தான் பார்க்குறீங்க, இதில் எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லை, 100% உண்மை. தாராளமாக இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய முடி கருமை நிறத்துக்கு மாறும். தலை ஃபுல்லாக உங்களுக்கு வெள்ளை முடி இருக்குது அப்படின்னாலும் கவலையே படாதீங்க. உங்களுடைய முடி தாராளமாக நல்ல கருமையாக மாறும். இந்த அவுரி உங்களுக்கு நிறைமுடிக்கு தான் போடணும்னு இல்லை, நீங்கள் சும்மாவே நீங்கள் தலைக்கு ஹேர் பேக்காக அப்ளை பண்ணிட்டு வர உங்களுக்கு நரைமுடியே வராது. அதே மாதிரி உங்களுக்கு நரைமுடி அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம மூலிகை எண்ணெய் தயார் பண்ணி விற்பனை பண்ணுறோம். அதை அப்ளை பண்ணுறதால உங்களுக்கு நரைமுடி வராது. ஏற்கனவே இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். நீங்கள் ஆர்ட்ரு பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தலைக்கு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு நம்மளுடைய முடி எவ்வளோ கருமையாக மாறியிருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளுடைய நிறம் மாறியிருக்கு பாருங்கள். வெள்ளை முடி நம்ம மருதாணி தேய்ச்சோன்னே கோல்டன் கலருக்கு மாறிச்சு. அதுக்கப்புறம் நம்ம அவுரி தேய்ச்சோன்னே நல்லா கருப்பாயிருச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம மூலிகை எண்ணெய் தடவுறதால நம்மளுக்கு நரைமுடி வராது. இருக்கிற நரைமுடியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அதே மாதிரி முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். சொட்டை இருக்க இடங்கள்லாம் முடி வளரும். இதில் நம்ம இயற்கையான மூலிகை பொருட்களை தான் சேர்க்குறோம். 25 மூலிகை பொருட்களை சேர்க்குறோம். இது சுத்தமான தேங்காய் எண்ணெய். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். வேணும்னா மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.